பயிற்சி 3.7. ஸோ இது வந்து வெறும் 1 மார்க் சம் தான். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஸோ நமக்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இல்லை நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆன்சர் மட்டும் என்ன பண்ணுங்க, மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா B minus 2h by b. So 2h by b வந்து நமக்கு என்னது, மைனஸ்ல. செகண்ட் ஒன்க்கு C. Second one C. Third one C 1, -1. So fourth one C 1/3. Fifth one B, B minus 7/5. Sixth one ஆய அச்சுகளிலிருந்து சம தூரத்தில் இருக்குமாறு நகரும் P என்ற புள்ளியின் இயங்கு வரை. So sixth one C. Seventh one A. Eighth one C 2. Ninth one A. So 10th one B. 11th சம்க்கு answer C 0, 4. 12th சம்க்கு A 25. So இது எப்படி கண்டுபிடிக்கணும் உங்களுக்கு தெரியும். இப்போ நமக்கு கொடுத்துருக்கிறது எப்படி இருக்கு அப்படின்னா y squared equal to minus 25x, அதாவது y squared equal to minus 4ax என்ற பரவளைய அமைப்புல உள்ளது. இங்க வந்து 4a அப்படிங்கிறது என்ன செய்யுது, 25 குறிக்குது. அதாவது 4a equal to 25. So a equal to 25/4. சம்ல நமக்கு என்ன கேட்டிருக்காங்க, செவ்வகலத்தின் நீளம். ஸோ செவ்வகலத்தின் நீளம் ஃபார்முலா என்னது, 4a. So அப்போ 4 இன்ட்டு ஏக்கு பதிலாக 25/4. ஸோ 4 4 கேன்சல் ஆயிடுச்சுன்னா செவ்வகலத்தின் நீளம் 25. ஸோ உங்களுக்கு வந்து ஆன்சர் தெரியலனா இந்த மாதிரி கூட என்ன செஞ்சுக்கலாம், நம்ம சம்மு மாதிரி போட்டு கரெக்டான ஆன்சரை சூஸ் பண்ணிக்கலாம்.